வணக்கம் நண்பர்களே, இது உங்களை வீர பழனிசாமி. நம்ம வந்து இப்போ இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ நம்ம எதுக்கு போடுறோம்னா, T N P S C group one interview, அதாவது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ ரிசல்ட்டு லாஸ்ட் வீக் வந்துருக்குது. இப்போ என்னென்னா, நிறைய மாணவர்கள் இப்போ வந்து அட்டன் பண்ண போகிறப்பவங்களும் ஒரு இரநூறு இரநூறு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கலேன், அதில் இரநூறு பேர் போவாங்க. ஆனால் இது சம்மந்தமாக எப்படி கேள்வி வரும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும் இல்லையா? நார்மலாக நம்ம வந்து ஏற்கனவே இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜியில் பேசியிருக்கோம். ஃபர்தராக இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜியில் பேசுறதுக்கு என்ன அப்படின்னா, specific to T N P S C group one என்ன இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் உங்களை பற்றி தெரியணும். So you tell about you, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா, உங்களை பற்றி உங்கள் பேருடைய அர்த்தத்திலேருந்து ஆரம்பித்து நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, உங்கள் கூட பிறந்தவங்க என்ன யார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் அதுவும் பேசலாம். ஆனால் சம்டைம் நான் பாசிட்டிவு, நான் வந்து வெரி ஹார்ட் ஒர்க்கிங், இதெல்லாம் சம்டைம் சொன்னால் சம்டைம் என்ன சொல்லுவாங்க போர்டில், இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படிம்பாங்க. பட் சில போர்டு உங்களை பற்றி இன்னும் ஃபர்தராக சொல்லுங்கள் அப்படிங்கிற இந்த டீட்டெயிலும் கேட்டுக்குவாங்க. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து வரீங்க, அம்மா அப்பா யார், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எந்த பேக்ரவுண்டு, இது ஃபஸ்ட்டு தரவு பண்ணிடணும். தரவு மீன்ஸ் இந்த உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி எப்போ கேள்வி கேட்டாலும் அப்படியே டக்கு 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 டக்குன்னு வரணும். பிள்ளைங்களில் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் பிள்ளைங்களுக்கு தன்னை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லவே தெரியாது, கொடுக்கவே தெரியாது. நம்ம கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ கூட குரூப் டூ எக்ஸாமில் ஒரு நூறு பிள்ளைங்களை நான் பார்த்தேன், பசங்களையும் பார்த்தேன், பொண்ணுங்களையும் பார்த்தேன். ஒரு டைம் சொல்லுவோம், ரெண்டாவது டைம் அதை சொல்கிறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது. ஏன் கான்ஃபிடென்ட்டோட சொல்ல முடியாது அப்படின்னா, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. Always we say practice makes perfection. அப்போ உங்களை பற்றி உங்களுக்கு சரியாக சொல்ல தெரியல, நீங்கள் எப்படி போய் ஒரு ஆட்சி பண்ண முடியும், ஒரு விஷயத்தை எப்படி டீல் பண்ணுவீங்க? ஸோ உங்களை பற்றி தரவாக தெரியணும். நீங்கள் யார் அப்படிங்கிறத பற்றி இன் அண்ட் அவுட் எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுறதுக்கு தெரியணும். உங்கள் பேருடைய அர்த்தம் கூட ஃபஸ்ட் பார்ட். அடுத்தது, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, எந்த மாவட்டத்திலேருந்து வரீங்க. உங்கள் ஊர் ஒரு வரலாற்று பின்னணியில் உள்ள ஒரு ஊர், தஞ்சாவூர் அப்படின்னு இருக்குது, அல்லது திருவாரூர் அப்படின்னா தஞ்சாவூர் திருவாரூர்னு என்னன்னா, தஞ்சாவூர் திருவாரூரை பற்றி ஏ டு செட் மொத்தம் தெரியணும். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், திருநெல்வேலி. அப்போ திருநெல்வேலினா திருநெல்வேலி பற்றி ஏ டு செட் லேட்டஸ்ட் நடந்த என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் வெள்ளம் போனதுலேருந்து ஆரம்பித்து என்னென்ன you know institutions இருக்குது, என்னென்ன இண்டஸ்ட்ரி இருக்குது, விவசாயம் எவ்வளோ நடக்குது, எவ்வளோ மக்கள் இருக்கா, எவ்வளோ வந்து படிப்பறிவு இருக்குது, என்னென்ன செக்ஸ் ரேஷியோ எல்லாம் தெரியணும். அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், ஹார்டிகல்ச்சராக இருக்கலாம், எக்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். That is A to Z of your district. நல்லா புரிஞ்சுக்கங்க.
அப்புறம் என்ன வேலைக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ப்ரொஃபைல். நீங்கள் டெப்டி கலெக்டர் போட்டிருக்கீங்க, டிசி போட்டிருக்கீங்க அப்படின்னா டிசியில் என்னென்ன போஸ்ட்லேருந்து ஆரம்பித்து மேக்ஸிமம் என்ன போஸ்ட் வரைக்கும் போக முடியும், என்ன ஹைரார்கி, என்ன ட்ரைனிங்கு, டிஎஸ்பியில் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி டிஆரில் என்னென்ன இருக்குது. ஸோ நீங்கள் குரூப் ஒன்னில் என்னென்ன போஸ்ட் இருக்கோ, என்னென்ன போஸ்ட்டு, என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன போஸ்ட்டில் எங்கே வேலை பார்ப்பீங்க, என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ இப்போ வரைக்கும் பார்த்துட்டோம், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், உங்கள் மாவட்டத்தை பற்றி தரவு பண்ணிக்கிறோம். அடுத்தது நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் என்ன வேலைக்கு போக போகிறங்கிறத பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது உங்களுடைய நம்மளுடைய மாநிலத்தை பற்றி. அடுத்தது தெரிய வேண்டிய விஷயம், நமக்கு மாநிலத்தில் நம்ம டிஸ்ட்ரிக்ட், நம்ம ஸ்டேட்டில் என்னென்ன என்ன எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் என்னென்ன பிரச்சனை இருக்குது, பொருளாதார ரீதியாகவோ கலாச்சார ரீதியாகவோ புவியியல் ரீதியாகவோ வரலாற்று ரீதியாகவோ ஏதாவது ஒன்று இங்கே ஒரு நடந்துகிட்டே இருக்குது இல்லையா? அப்போ அது தெரியணும். அதுக்கப்புறம் பெரிய தலைவர்கள், சோசியல் ரிஃபார்மர்ஸு, பொருளாதார மேதைகள், ஏதாவது ஒன்று சரி எல்லாம் தெரியணும். அதுக்கு அடுத்து உலகத்தை பற்றி, that is current affairs. இது ஒரு பகுதி, இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இன்னொன்று, மூணு வருஷமோ நாலு வருஷமோ ஒரு டிகிரி சாதாரணமாக, ப்ரொஃபஷனல் டிகிரினா நாலு வருஷம், சாதா டிகிரினா மூணு வருஷம். பிஜி ஒருத்தர் பிகாம் படிக்கிறார், எம் கண்டிப்பாக படிச்சிருப்பார், ஒரு பிஏ படிச்சிருக்கார், ஒரு எம்ஏ படிச்சிருப்பார். ஸோ அப்போ நீங்கள் அந்த பாடம் படிச்சிருந்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ அந்த பாடத்தை படிச்சிருந்தீங்கன்னா அந்த பாடத்தை பற்றி தரவா எப்படின்னா தியரி ஒரு பக்கம் இருக்கும், ஆனால் ப்ராக்டிக்கலாக என்ன அப்ளிகேஷன் ஓரியன்ட், இன்றைக்கி லேட்டஸ்ட் என்ன டெக்னாலஜி இருக்குது. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு வந்திருக்கீங்க, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன, அதே மாதிரி உங்களுக்கு வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி என்ன என்ன, அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எங்கே பயன்படுது, விர்ச்சுவல் ரியாலிட்டி எங்கே பயன்படுது, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது, மிஷின் லேர்னிங்னா என்ன, என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்போ நம்ம படித்த பாடம் ஒன்று, நம்ம ஒரு பத்து வருஷம் முன்னாடி படிச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் படித்த பாடத்தில் என்ன லேட்டஸ்ட்டாக விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் படித்த தியரி பார்ட் படிச்சிருப்பீங்க, அதை பற்றி தெரியணும், அதுக்கப்புறம் இது தெரியணும். இதுக்கு அடுத்து ஒரு பார்ட் வருது, எதுவானா இருக்கலாம். இன்னும் சில பேரை பொறுத்தளவுக்கு ரேண்டமாக கேள்விகள் வரும். ஸோ ரேண்டமாக அப்படின்னா எதை வேணாலும் கேட்கலாம், anything under sun beyond sun அதையும் கேட்கலாம். அதை தாண்டி ரேண்டமாக என்ன கேள்விகளும் கேட்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ரேண்டம் கேள்விகள் ரொம்ப ரொம்ப குறைச்சி தான் வரும், ரேரஸ்ட் ஆஃப் ரேர். அதர்வைஸ் நமக்கு எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, நம்ம யார், நம்மளை சுற்றி யார் இருக்கா, அவங்கள்ட்ட என்ன இருக்குது, அப்புறம் வந்து நம்ம என்ன பாடம் படித்தோம், நம்ம ஊர், நம்மளுடைய மாநிலம் இந்தியா, அப்புறம் உலகம், இந்த அறிவு இருக்கும். அடுத்தது லாஸ்ட் இயர் இந்த குரூப் டூவில் பசங்க கொஞ்சம் பேர் கொடுத்த ஃபீட்பேக் என்னென்னா, நம்ம ஏற்கனவே நம்ம மார்க் இன்டர்வியூவில் கேட்போம். இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அம்மா என்னென்ன வேலை பார்க்குறாங்க, எங்கே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அதை கேட்போம், அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாங்க எல்லாம் கேட்போம். ஆனால் இன்னும் துருவி துருவி எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க சில பேர்கிட்ட.
அம்மா அப்பா பார்த்த வேலை, பிரதர் சிஸ்டர் பார்க்குற வேலையில். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன வேலையில் இருக்காங்களோ அவங்கள பற்றியும் தரவு பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தது ஹாபி. இப்போ ஒரு பேஜில் நீங்கள் ரைட்டப் பண்ணி கொடுப்பீங்க, டிகிரி எல்லாம் கொடுத்துருப்பீங்க, அதில் ஹாபி உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அந்த கேள்வியில் வந்து நான் புத்தகம் படிக்கிறோம், எனக்கு புத்தகம் படிக்கிறது பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் லேட்டஸ்ட்டாக என்ன புத்தகம் படிச்சீங்க, என்ன மாதிரி ஆதார் புத்தகம் படிப்பீங்க, ஏன் அந்த பர்டிகுலர் புத்தகத்தை படிக்கிறீங்க, புத்தகத்தை படிக்கிறனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்குது, லேட்டஸ்ட்டாக படித்த புத்தகத்தோட முக்கியமான அம்சங்கள் என்ன, அதில் என்ன கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் படித்த ஒரு நாவல் லேட்டஸ்ட்டாக எப்போ படிச்சிருந்தா அதே நாவலோ அதே கதை புத்தகமோ ஏதோ இருந்தாலும் சரி, இப்போ இங்கே மெம்பர் யாராவது படிச்சிருந்தாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட திருவி திருவி கேள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தெரியலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கேள்வி கேட்க முடியும். அப்போ நம்ம என்னத்தை சொல்கிறோமோ அதை பேஸ் பண்ணித்தான். இப்போ ஒருத்தர் ஹாக்கி பிளேயர் சொல்கிறாரு, அப்போ ஹாக்கி கோர்ட்டோட என்ன நீள அகலம் என்ன, டீனா என்னது, ஃபவுல்னா என்னது, என்னென்ன டீம் இன்னைக்கு உலகத்தில் ஃபேமஸாக இருக்குது, இந்தியா எத்தனை முறை கோல்டு கப் வாங்கி கோல்டு வின்னர் வாங்கியிருக்கு, வேர்ல்டு கப் எத்தனை முறை வாங்கியிருக்கு, ஒலிம்பிக்கில் எத்தனை முறை ஜெயிச்சிருக்காங்க, லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்கில் நம்ம எப்போ கோல்டு ஜெயித்தோம், யார் கேப்டனாக இருந்தா, எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம என்ன கேம் ஆடுறோம், என்ன பொழுதுபோக்குன்னு சொல்கிறோமோ இதை பற்றிலாம் தரவு பண்ணணும். பாடம் படித்தது ஹிஸ்ட்ரி படிச்சிருப்பீங்க, ஜாகிரபி படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு பாடம் படிச்சிருப்பீங்க, ஒன்று ஒன்று லிங்க் பண்ணி படிக்க தெரியணும். லேட்டஸ்ட்டாக வந்து என்னென்ன who is who அப்படிங்கிறதுல ஹைரார்கியில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஹைரார்கி தெரியணும், செக்ரட்டரி தெரியணும், உங்கள் மாவட்ட ஆட்சியர் தெரியணும், உங்கள் மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் தெரியணும், உங்கள் மாவட்டத்தோட முக்கியமான ஹெச்ஓடிஸ் எல்லாரையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதை தாண்டி மந்திரிகள் பெயர் ஃபுல்லாக தெரியணும். யார் பெயர் சொன்னாலும் மிஸ்டரோ ஆனரபிளோ போட்டு சொல்லணும். நிறைய பேர் சொல்கிறது எப்படின்னா பேரை சும்மா அப்படி சும்மா சும்மா சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஒருத்தரை மதிப்பு மரியாதையோடு சொல்லணும். இப்போ உங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஹெட் யாருன்னா திரு அல்லது டாக்டர்னு சொல்லி சொல்லணும். அமைச்சர் அப்படின்னா ஆனரபிள்னு சொல்லி சொல்லி சொல்லணும். அதே மாதிரி கவர்னர் கேட்டால் ஹிஸ் எக்ஸலன்சின்னு சொல்லணும், அல்லது ஹர் ஹைனஸ்ன்னு சொல்லணும், அல்லது his excellency அல்லது எக்ஸலன்சி அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லணும். நம்ம என்னென்னா ஜஸ்ட்டு பேரை சொல்லிடுவோம், அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி தெரியலைன்னா பொலைட்டாக தெரியலன்னு சொல்ல தெரியணும். அது பெரிய ஒரு ஆர்ட். தெரியல அப்படின்னா எனக்கு தெரியலைங்க, சாரி, நான் அதை தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஒரு அரை மணி நேரம் நம்ம இன்டர்வியூ நடக்கும் குரூப் பண்ணல, நம்ம அரை மணி நேரத்துக்கு எத்தனை தெரிய சொல்லலாம், எத்தனை தெரியலாம் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தப்பான விஷயத்தை சொல்லிவிட்டு அதை சரி பண்ண நினச்சிங்கன்னா தப்பாயிடும். இப்போ நம்ம ஏற்கனவே பேசிடுவோம். ஒரு மாணவர் வந்து ஒரு தருமபுரி டிஸ்ட்ரிக்டை பற்றி கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ நானும் இருக்கேன். அப்போ அவருக்கு தெரிஞ்ச மாதிரி கதை விட்டுக்கிட்டே இருந்தார். எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸர் பையன் பேசி முடிஞ்ச பண்ணார், எப்பா நீ சொல்கிறதெல்லாம் அங்கே நடக்கவே இல்லையே அப்படின்னாரு. இல்லை சார், நான் எங்கேயும் படித்தேன் அப்படின்னா. எங்கேயும் படிக்கலை, நீ சொல்கிற பீரியடில் எஸ்பிஐ நான் தான் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தேன் அப்படின்னா அவனுக்கு மூஞ்சி வந்து சுருங்கி போச்சு. அப்போ பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொய்யே சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லுங்கள், சேஃப்.
தெரிஞ்சுன்னா தெரியல, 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 அதை சொல்கிற விதத்தில் இருக்குது. இப்போ ஒரு time I don't know sir சொல்லலாம். சாரி, எல்லாத்துக்கும் சாரி சொல்லணும். சாரி சார் I don't நோன்னு சொல்லலாம். இல்லை சார் எனக்கு ஞாபகம் இருக்குது வரலன்னு சொல்லலாம். I could not ரீகலெக்ட்னு சொல்லலாம். இல்லை சார் படித்த மாதிரி இருக்குது அப்படி டக்குன்னு ஞாபகம் வரலன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு இதை மாற்றி மாற்றி சொல்லணும். ஒரே மாதிரி எப்போ பார்த்தாலும் sorry sir I don't know, sorry sir I don't நோன்னு சொல்லக்கூடாது. அப்போ இதுக்கு ஒரு ப்ராக்டிஸ். அப்போ நம்ம இது வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணால் பண்ண மட்டும் தான் நமக்கு இது வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, இது வந்து நம்ம இந்த இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணுறது, இதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு. அப்புறம் நம்ம நம்மளோட இன்டர்வியூ இதில் பார்த்தீங்கன்னா சேனலில் ஒரு ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. நீங்கள் இன்டர்வியூ உள்ளேருந்து நுழைஞ்சி வெளியே போகிறது வரைக்கும் ஒரு ஃபுல் இதுவே இருக்குது. ஆனால் நம்ம பசங்களுக்கு அதை போய் யாருமே பார்க்குறது கிடையாது. நம்ம நிறைய இன்டர்வியூ மார்க் இன்டர்வியூ சொல்லுவோம், படக்கு பாருங்கள் அப்படிம்போம், யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதையும் மிஸ்டேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப கர்ட்டியஸாக நடக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு நாலு மெம்பர் இருக்கிறாங்க, லேடி மெம்பர், லேடி மெம்பரை ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுங்கள். மற்ற மெம்பரை thank morning சார்ஸ்னு சொல்லுங்கள். மார்னிங் நான் பன்னெண்டு மணி வரைக்கும், ஆஃப்டர்நூன் நாலு மணி வரைக்கும், ஈவினிங் நாலு மணிக்கு மேலே ஈவினிங் சொல்லுங்கள். இதுதான் ப்ராக்டிஸு. அப்புறம் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் சாயங்காலம் ஆறு மணிக்கு குட் மார்னிங் சார் சொன்னீங்கன்னா அவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அப்படி சொல்லி சொல்லி பழகி போயிட்டோம். ஆனால் குட் மார்னிங் சொல்லுறது எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும். சப்போஸ் உங்களை வந்து குழப்புறதுக்காக வந்து ஒரு கொஸ்டினை வந்து எடுத்த உடனே ஏன் இப்படியா இதான் மார்னிங், சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து மார்னிங் சொல்கிறீங்கன்னா மூட் அவுட் ஆயிரும். மூட் அவுட் ஆகிடுச்சுன்னா நம்ம கேள்வி என்னென்னா பேக் ஆஃப் the mind என்ன நடக்கும், நம்ம வந்து ஏதோ தப்பாக சொல்லிட்டோம் தப்பாக சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்போம், நம்ம ஆன்சர் பண்ண மாட்டோம். ஸோ ஒன்ஸ் முடிஞ்சது முடிஞ்சுது, அதை நீங்கள் சரி பண்ணவே முடியாது. அதை நினைக்காதீங்க. அதுக்கு உங்கள் மைண்டை ட்ரெயின் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ தான் நீங்கள் ட்ரெயின் பண்ணாலும் மைண்ட் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மைண்ட் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கும், மூளை ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கும், மனசு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும், குழப்பம் குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், மூணு விஷயம்: மூளை, மனசு, உடம்பு. மூன்று மூன்று குதிரைகள் ஒரே மாதிரி ஓடணும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இங்கே தான் நம்ம வந்து பெரிய பெரிய வெற்றி அடைய முடியும், பெரிய பெரிய வெற்றி அடைய முடியும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் வந்து நாம் எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை டீல் பண்ணுறோம். ஒருத்தர் திட்டுறாரு, உனக்காக தெரியலன்னு சொன்னோடனே ஆ இவர் இப்படி சொல்லலாமா, அதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லார்ட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. யாரோ ஒருத்தர் ஒரு பாடத்தை பத்து வருஷம் படிச்சிருக்காரு, அந்த பாடத்தில் ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்குறாரு, அது தெரியலன்னு சொல்லுவாங்க, இது கூட உனக்கு தெரியலன்னு சொல்ல மாட்டாங்களா என்ன? அப்போ அதை நினச்சிக்கிட்டு ஐயோ இனி வந்து போர்டில் அவங்க சொல்லிட்டாங்க, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்க ஒன்றுமே பண்ண முடியாது, அது முடிஞ்சு போச்சு, you can't change இல்லையா? அதனால் ஃப்ரீயாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, நிறைய நல்லா பேசுங்க, சிந்தசைஸ் பண்ணுங்கள். எடுத்த உடனே முந்திரி கொட்டை மாதிரி டக் டக்குன்னு ஆன்சர் பண்ணாதீங்க. தெரியாத கேள்விக்கு அமைதியாக உட்காந்துருக்காதீங்க, யோசிங்க. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் எடுத்து ஒவ்வொரு கொஸ்டினையும் ஆன்சர் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்சால் கூட அந்த கேள்வியை வந்து பேனலில் யார் மெம்பரோ சேர்மனோ யார் கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்வியை முடிக்கிற வரைக்கும் ஃபுல்லாக கேளுங்க, உள்கரைச்சிக்கோங்க, அப்புறம் பதில் பேசுங்க. தெரியாததை ரொம்ப பொலைட்டாக சாரி சார், சாரி சார், அல்லது ஐயா மன்னிக்கணும், அல்லது அம்மா எப்படின்னு சொன்னாலும் சரி மன்னிச்சுக்கோங்க எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு நான் ப புரிஞ்சுக்கிறேன்னு கேட்கலாம், அதை படிச்சுக்கிறேன்னு கேட்கலாம், சொல்லலாம், இல்லை ஞாபகம் வரணும்னு சொல்லலாம். ஆனால் பொலைட். இதை தாண்டி போர்டில் வந்து உங்களுக்கு கேள்வி தெரியல, அந்த கேள்வி வந்து யாரோ ஒரு நல்ல மனுஷன் உட்காந்து எடுத்து கொடுப்பாரு. இல்லை உங்கள்கிட்ட கேள்வி கேட்டவரே உங்களுக்கு இன்டெரக்டாக அந்த பாயிண்ட் எடுத்து கொடுப்பாரு. அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்து ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு thank பண்ணணும். இது ஒரு கேர்டசி. சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும், கேர்டசி. சரியா? அதே மாதிரி ஒன்று போல் கொண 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 பேசக்கூடாது. நல்லா தெரிஞ்சுன்னு பார்த்தா எக்ஸ்பிரஸ் மாதிரி டக் டக் டக்குன்னு புரியும். தெரியல வச்சுக்கோங்க பேசுவோம், அப்படிலாம் கிடையாது. எப்பவும் ஒன்று போல் பேசணும். எப்போவுமே ஒரு சிந்த ஒரு சிஸ்டமேட்டிக்காக பேசணும், ஸ்ட்ராங்காக பேசணும், ஆடிபிள் அடுத்த சைடு ஃபுல்லாக த்ரோ பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கணும். தெரியாத கேள்விக்கு முணங்கக்கூடாது, தெரிஞ்ச கேள்விக்கு சத்தம் போடக்கூடாது, எப்பவும் நார்மலாக இருக்கணும். அதே மாதிரி மாடுலேட்டிங் அப் அண்ட் டவுனாக நம்ம எப்படி நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி இன்டர்வியூலையும் அப் அண்ட் டவுன், சில விஷயத்தை த்ரெஸ் பண்ணது, சில இதை த்ரெஸ் பண்ண தேவையில்லை. ஸோ அதை பார்க்கணும். இதை மாதிரி நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் ஓவராலாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ஒரு நாலஞ்சு ஏரியா. ஒன்று உங்களை பற்றி, அடுத்து உங்களை பற்றினா உங்கள் டோட்டல் ஹவுஸு ஹவுஸ் ஹோல்டு எல்லாரையும் பற்றி, அதுக்கப்புறம் உங்களுடைய ஊரை பற்றி, அப்புறம் வந்து உங்கள் மாவட்டம், இதெல்லாம் ஜாகிரபிக்கல் எல்லா விஷயம் இருக்குது, ஜாகிரபி ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்குது, சோசியாலஜி எல்லாமே இருக்குது. அப்புறம் மாநிலம், அப்புறம் உலகம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற வேலை என்னென்ன வேலை, அடுத்தது நீங்கள் படித்த பாடம், அதுக்கப்புறம் பொது அறிவு, உலகளவில் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ சில ஃபேக்டர்னால் ஃபேக்டர் உண்மையிலே உண்மைக்கான கேள்வி. இப்போ வந்து பக்ராநங்கல் அணையில் எந்த நதி இருக்குது, சட்லஜ் நதிக்கு நேரில் இருக்குது, அதை மாற்ற முடியாது. உண்மை அப்படியே. சில கேள்வி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒப்பீனியன் பேஸ்ட் கொஸ்டின். அப்போ ஃபேக்சுவல் கொஸ்டின் கேட்குறதுக்கு ஒப்பீனியன் பேஸ்ட் கொஸ்டின் கேட்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம கேள்வி உள்வாங்கி அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும்னு பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணோம்னா நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். எனவே மாணவர்களே, இந்த போட்டியாளர்களே, நீங்கள் மட்டும் இல்லை, இனிமேல் இன்டர்வியூ எழுத போகிறவங்களும் எல்லாருமே, நீங்கள் பார்க்க போகிறவங்க எல்லாருக்குமான ஒரு ஒரு விஷயந்தான். நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு கண்டிப்பாக உங்களால் நேர்முக தேர்வை ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு அணுக முடியும். அதில் ஃபுல் டாப் ஸ்லாப் மதிப்பெண்களும் வாங்க முடியும். எனவே நம்ம சொன்ன சில காரியங்களை பாருங்கள். நம்ம யூடியூப்பில் இருக்கக்கூடிய இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜிங்க வீடியோட ஃபுல் லிஸ்ட்டை பாருங்கள். You will be able to really crack it very easily. மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.